சாமி யாரையா, சாமி யாரை, சாமி யாரையா.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா. இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா. இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா. வாழ்வில் எந்த நேரமும் சண்டை போயாத முரட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா.
வாங்க சாமி.
வாங்க.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
தேவலோகத்துல இருந்து வரேன். தேவலோகம், மேலூர்ல இருந்து வரேன்.
தேவலம்டா மேலூர்ல இருந்து. மேலூர்ண்டா ஒரு முனியாண்டி மயனா?
ஏய் ஏடா கிறுக்கு பழம் வந்தோட முனியாண்டி மேடம் காளியப்ப மேடங்கிற.
ஆ
முனியாண்டி மேடம் கிடையாதியா, நாங்கெல்லாம் தேவர்கள்.
ஆ அப்ப நாங்கெல்லாம் ராவுத்தர்களா?
அண்டசம் உப்பிசம் சராயுசம் சூரியன் நாலு வகை தேவர்கள் வழியில வந்தவங்க நாங்க.
அப்படிங்களா?
ஆமா, மேலூர்ல இருந்து பூலோகத்துக்கு வர்றேன்.
மேலூர்ல இருந்து இங்க மேலோகத்தை சுருக்குனா பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
மேலூர். ஏய் போடா கிறுக்கு பழம், பூ லோகம் தான் சொல்ல முடியும்.
அங்கேருந்து இங்கே வந்திருக்கே.
ஆமா,
குட்டி யானையா சேராட்டவா?
நீங்க தான் ஸ்கார்பியோ பொலிரோ பழமையான அம்பாசிடர் பல வாகனம் வச்சிருக்கீங்க.
ஆ
நாங்க வருவதும் போவதும் யாருக்குமே தெரியாதியா. ககன மார்க்கமாக வந்துட்டு இருக்கோம்.
ககனம்.
ஆமா,
ககனம் என்றால் சித்துக்கள் கற்றவரா?
சித்துக்கள் அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமியம் ஈசத்துவம் மசிம அஷ்டமா சித்துக்களை கற்றவர்கள். நாங்க எல்லாம் தண்ணியில நடப்போம்.
ஓ, 8 வகை சித்துக்களை கற்றவர்.
அதே போல நாடு விட்டு நாடு தாண்டுவோம்,
நான் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. தண்ணி மேல நடப்பைய, நெருப்பை குடிப்பைய, கூடு விட்டு கூடுவாய்வே, வீடு விட்டு
நடப்போம். ஆமா, கூடு பாய்வோம். வீடு விட்டு வீடு தாண்ட மாட்டோம், நாடு விட்டு நாடு தாண்டுவோம்.
அவ்வளோ.
சிறுச பெருசாக்குவோம், பெருசாக்குவோம்.
சிறுச கொஞ்சம் பெருசாக்குங்களேன் அந்த மணிமேகலைக்கு.
எதை ஏடா போடா கிறுக்கு போட. எதை சொல்றேன்? ஆர்வத்தை அன்பை பெருக்கலாம், மனசை பெருக்கலாம், அந்த தன்மையை கொடுத்துருவோம்.
உங்க பேர் என்ன?
நாரத மகரிஷி.
நார மனுஷன்.
ஆமா, கலகம் பண்றது.
உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கிற ஊரில் சண்டை இழுத்து விடுறது.
அது சண்டை இழுக்கிற கிடையாது. நீங்க கல் எடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் சொல்ல எடுத்து கலகம் பண்றாலும். நீங்க கம்பெடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் தெம்பெடுத்து கலகம் பண்றாலும். நீங்க அருவா எடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் அறிவால் எடுத்து கலகம் பண்ணுவேன். உங்க கலகம் காவல்துறையில முடியும், எங்க கலகம் இறுதியில் நன்மையில முடியுமையா?
கத்தி எடுத்து கலகம் பண்ணா,
நான் புத்தி எடுத்து கலகம் பண்றான்.
அருவாள் எடுத்து கலகம் பண்ணா, கம்பெடுத்து சண்டை ஓட்டா, கல்லெடுத்து சண்டை ஓட்டா, அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நான் அறிவால் எடுத்து கலகம் பண்றான். நான் தெம்பெடுத்து கலகம் பண்றான். சொல்லெடுத்து கலகம் பண்றான். அது எப்படி ஊனா சோனா போனானா என்ன அர்த்தம்?
அஞ்செழுத்து மந்திரம்.
அது எப்படி?
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோணாண்டா தொண்டன்.
சரி, ஆ ஆ ஆ உண்மை.
உலகம் சுற்றும் பொது நல தொண்டன்.
அதே போல உங்களை பார்த்தாலும் ஒரு மூணா பூனா மாதிரி தெரியுது.
இந்த வந்துட்டாங்கல்ல
ஏய் ஏண்டா இந்த இடத்துல ஒரு முக்கியமான புள்ளின்னு நான் சுருக்கமா சொன்னேன்.
ஆறு உங்களை ஆட்சி விடுவேன்.
அது ஏன்டா நாங்க போனா அதெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சுனேன்.
ஊனா பூனாண்டா
முக்கியமான புள்ளின்னு சுருக்கமா சொன்னா தெங்கடப்பல புள்ளி இந்த இடத்துக்கு.
முக்கியமான
அப்பா இப்பதான் சாமியை உசுரே வந்திருக்கு.
சரி, ஆ ஆ சரி, ஆ கேனா பூனா என்ன?
உங்களை கூட சொன்னாங்க. அவரு மச்சான் யூடியூப்பு நீங்க ஒரு கேனா பூனாண்டு, கேனா பூனாண்டா கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க.
ஆ கேட்டு புரிஞ்சு பேசுறேன்ல. சரி இருக்கட்டும்.
சரிங்கிட்டுங்க.
ஆமா,
நல்ல கலகம் பண்ணுறதுக்கான்னு வந்திருக்கீங்க.
நற்கழகம் பண்ண வந்திருக்கேன்.
உங்க அப்பா வேற என்ன?
பிரம்மணியா?
பெருமை மைனா
ஏய் பிரம்மனப்பா. ஆமாடா, கலை எங்க படைக்கிறது நால்வகை யோனி.
நால்வகை நோனியா?
டேய், அதை போய் அதுக்கு நேரத்தில் வாயில வைக்கிற?
ஆ
நால்வகை யோனியா? நால்வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் சீவராசி, தேவர்கள் 14 லட்சம், மானிடர் 9 லட்சம், நீர்வாழ்வன 10 லட்சம், நடப்பட 10 லட்சம், பரப்பட 10 லட்சம், தாவரங்கள் 20 லட்சம், 84 லட்சம் சீவராசி படைக்கிறார். விண்ண படைச்சது எங்க பாதையா?
நான் கேட்க முன்னாடி சொல்லிட்டியே. மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது, புல்லுக்கு எத்தனை அறிவு?
எங்கப்பாயா? எங்கப்பா? மரத்துக்கு ஒரு அறிவு, புழு பூச்சி.
நான் கேட்டது புல்லுக்கு.
அதான் புல்லு அதான் மரத்துக்கு ஒரு அறிவு, புழு பூச்சிக்கு 2 அறிவுன்னு சொன்னாங்க.
தாவரங்களுக்கு ஒரு அறிவு, புழு பூச்சிக்கு, நீர் வாழக்கூடிய மீன் இனத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு 8 அறிவு.
ஆமா, ஆ 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, 6 அறிவு, 7 அறிவு, 8 அறிவு. 6 அறிவு என்ன? அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, சிற்றறிவு, பகுத்தறிவு 6. இந்த பாதையில தான் போகணும், இவங்களோட தான் சேரணும், இதைத்தான் சாப்பிடணும் வகுத்து கொடுப்பது பகுத்தறிவு.
அருமையான வழக்கம் சொல்றிய.
சரி,
இன்னைக்கு இந்த மாதம் என்ன மாதம்?
இந்த மாசம் சித்திரை மாசம் தான் முடிகிறது.
சித்திரை மாதம். சித்திரை மாதத்துக்கு மதுரைக்கு என்ன பெருமை?
அழகர் இறங்குவது பெருமை.
ஆற்றுல அழகுங்க பெருமை.
அதான் எட்டி நடை போட்டு இறை தின்னா குதிரை ஏறி இதய மூடா மனிதன் ஏவி வர பட்டுடுத்தி பட்டணம் வந்தது யாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சித்திரை மாதம் கவி.
மதுரைக்கு பெருமை இல்லை.
ஆமா
நம்மளுக்கு ஒரு தீபாவளி வந்திருக்கு.
ஆமா
மதுரைக்கு 2 தீபாவளி.
ஆமா
இந்த சித்திரை மாசத்துல ஆற்றுல அழகர் இறங்குவார்ல, என்ன பட்டு உடுத்தி இறங்குவார்?
ஆமா.
நல்லா கேட்கல. அப்படி கேட்குறியா? அது வந்து அது காலக்கணக்கு, நான் வந்து பார்க்க முடியாது. நல்ல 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 மனசுபடியே பச்சைப்பட்டு கொடுத்துட்டாங்க.
அப்படியா?
ஆமா.
இருக்கட்டும்.
ஆ ஆ
அப்ப ஆத்துல அழகர் இறங்குறாருல, அந்த அழகர் இறங்கையில தண்ணி வைகை ஆத்துல தானே இறங்குவார்.
சரி. ஆ ஆ ஆமா.
வைகை என்று அதுக்கு பேர் வந்துச்சு.
சிவபெருமான அன்னைக்கு பார்வதி திருமணம் நடந்ததுல்ல, குண்டோதரன் திருமணத்துல சாப்பிட்டு தண்ணி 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 நான் தாகமா எடுத்தேன். சிவன் சொல்லும்போது வைடா கையென்றார். குண்டோதரன் வச்சதுனால வைகைன்னு வந்துச்சு. நதி உருவானது.
வை கை வை கை வைகைன்னு பேர் வந்து
கை. ஆமா, கை. ம் ஆமா. இந்த நதிக்கு ஒரு சிறப்பு என்ன, எல்லா நதியும் என்ன செய்யும், கடல்ல
எல்லாம்
கடல்ல போய் சேரும்.
நேரடியா பாயும். இது மட்டும் ராமநாதபுரம் பெரிய கம்மாயில போய் சேரும்.
எந்த ஊருக்கு அம்மா?
ராமநாதபுரம் பெரிய கம்மான்னு சொல்லுவாங்க. ஆர்எஸ் மங்கல கம்மாய் சொல்றியா?
இல்லை இல்லை, உங்கள்கிட்ட கேட்டு
கம்மாயிலிருந்து போய் திருப்பி போய் ஆர்எஸ் மங்கல கம்மாய் போய் வர முடிய பாருங்க.
ஆமாம், ஆர்எஸ் மங்கலம்னு என்ன சொல்லிக்கிட்டாங்க, ராச சூரிய மங்கலம்.
ராசி மங்கலம் சொல்லிதான் வந்துச்சு. சரி.
இருக்கட்டும் சாமி, உங்களை பற்றி விசாரிச்சுட்டேன், என்னை பற்றி விசாரிக்கணும்ல.
ஆமா. உங்க அப்பா பேர் என்னையா?
எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன், எங்கள் அம்மா பேர் நங்கை மோகினி.
உங்க அம்மா பேரு? உன் கூட பிறந்த எத்தனை பேரியா?
எனக்கு மேலே 3 கீழே 3.
உனக்கு மேல மூத்தவங்க 3 பேர், இளையவங்க 3 பேர்.
ஆமாம் ஆமாம்.
தம்பி உடையா?
உங்கள் அம்மா வேறு என்ன சொன்னீங்க?
எங்க அம்மா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, 247 எழுத்துக்கு சொந்தக்காரி சொல்லுக்கரசி கலைமகளியா எங்க அம்மா.
ஆ,
களவாணி மயனா
டேய் போடா கிறுக்கு போடா. கலைமகள் சொல்லுக்கரசி உன் வாயில இருக்கா?
தமிழ் செல்வி.
தமிழ்ச்செல்வி.
அப்படிங்களா?
ஆமா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூணு வெறுத்துட்டேன்.
மூணுமே இல்லை,
இல்ல இல்ல இல்ல,
சுத்தமாக
ஆசை இல்ல,
மூணுமே இல்லையா?
ஆசை இல்லையா?
ஆசை இல்லை.
ஆமா.
முற்பிறவியில் ஏதாவது கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு திருமணம் ஆயிடுச்சான்னு ஆர்வமா கேக்குறீங்க. எனக்கு 3 வகையான பிறப்பு. ஒண்ணு, கந்தர் உலகத்துல உபருக்கு என்று பிறந்தேன். இரண்டாவது தருமிலன் கலாவதிங்கிற ஏகாலி வீட்டுல ஒரு பிள்ளையா பிறந்தேன். ஒரு பிறவி தெய்வ பிறவி, ஒரு பிறவில பிரபவ ஒவ்வ சுக்குல பிரமதத பிரசபத்தி ஆங்கிரிச ஸ்ரீமுக பவ யுவ தாதீஸ்வர வகுதானி பிரமதி விக்ரமிசு சித்திரமான 60 பிள்ளை பத்து சாய்மலைக்கு படிக்கட்டா கொடுத்துட்டேன்.
60 இல்லை, 52.
ஆமா. பொண்டாட்டிய ஒரு முறையில திருமணம் முடிச்சேன்.
பொண்டாட்டி பேரை சொல்லுங்க.
ஒரு பிறவில 52 மனைவிகளா? காளியம்மா, கருப்பாயி, பஞ்சாட்சரம், முனியம்மா, முருகவள்ளி, முத்துல ராணின்னு பூலோகத்துல சொல்லாமையா? டேய், 52 மனைவிகள் கேக்குறீங்களா?
பொண்டாட்டி பேரை சொல்லுங்க.
சரி. அலம்புசா, அபரிசா, நதனி, ரம்மியை, இந்திரேகா, அலிசாதேவி, வந்தசேனா, வாசிகா, அபிடவாசினி, வைசாசி, தேசிகா, குந்தலதேவி, தர்மவர்தினி, மதலசா, பிரியமதை, ஸ்மிருதி, சுவேதனை, சுயமிருகாசினி, பதுமரகை, பிருகலை, சலசா, சைவகந்தியை, சைலசா, தேவமந்திரவந்தை, செந்திசேனா, திருலோகதலகா, மாயாவதி, சுதாமதி, நிவேகிதா, ருக்மரேகா, பிரதிமதி, பிரதியை, மேனசா, விவரேகா, பிந்துமாலினி, பஞ்சுசியை, பிரதனா, பிரமத்வரை, பத்தியை, நிரஞ்சனா, மகாஸ்வதி, பார்வதி, சுப்பிரதிவிகா, தன்னின்மாலினி, வித்தின்மாலினி, சுபனா, பவுத்திகா, சார்லோசனா, பிரபா, தமயந்தி, கந்தரியா, திருவேகமணி உட்பட 82 பொண்டாட்டி.
கை தட்டுங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அருமையான இருக்கட்டும்.
மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு இருக்காங்க. சரி, சிறப்பு இருக்கு.
உங்களை பற்றி விசாரிச்சுக்கிட்டேன்.
ஆமா, உங்க அப்பாவா உங்க இப்ப பெண்கள் யாரு யாருக்கா?
ஒன்றுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா? அவங்கள பார்க்கணுமே, ஆசீர்வாதம் கொடுக்கணுமே.
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்னும் ஒருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
ஒண்ணு யாரு? உண்மை குப்பையில் கிடக்கிற கொட்டாச்சி கூட கிடக்கு.
ஒன்று கோர்த்துக்கிட்டு கிடக்கு.
இந்த வயசுல வேணும். இப்ப அவர்களை அழைச்சிட்டு வந்தா நான் ஆசீர்வாதம் கொடுக்கலாம்னு பாக்குறேனையா.
கூப்பிடவா?
அழைச்சிட்டு வாங்க.
ஏழை கூப்பிடுறேன். அம்மா.